கத்தரி வெயில் தொடங்குவதற்கு முன்பாகவே சேலம் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த 40 நாட்களுக்கு மேலாக வெயிலின் அளவு 100 டிகிரிக்கு குறையாமல் உள்ளது. இந்தியாவிலேயே அதிக வெப்பம் பதிவான இடங்களில் சேலம் மாவட்டம் 3வது இடம் பிடித்த அளவுக்கு வெயில் சுட்டெரிக்கிறது. நாள்தோறும் அதிகரித்து வரும் வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் தாகத்தை தணிக்கவும் பொதுமக்கள் தற்போது மண்பானை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
இந்தியாவிலேயே சேலத்தில் 3வது இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக, தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பானை தண்ணி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்ம குடிக்கிறதுனால. குழந்தைங்களுக்கு ஃப்ரிட்ஜு தண்ணி குடித்தா சேர மாட்டேங்குது, காய்ச்சல் வருது. இதுதான் பானை தண்ணி அப்படி இல்லை, பிஹெச் லெவல் நல்லாயிருக்கும். அதனால் இதை குடித்தா நல்ல நிறைய பயன் இருக்குது. இதில் வெற்றி வேர், அப்புறம் இது எலுமிச்சம்பழம், இதெல்லாம் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி குடிக்கிறாங்க அது. அதனால் இதை வாங்க வந்திருக்கோம்.
இயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்படும் மண்பானைகளில் தண்ணீரை தேக்கி வைத்து பருகுவதால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைப்பதாகவும் எவ்வித பக்க விளைவுகளும் ஏற்படுவதில்லை என்றும் மண்பானைகளின் மகத்துவத்தை விளக்குகின்றனர் மண்பானை வியாபாரிகள்.
வியாபாரம் நல்லாவே இருக்குண்ணா. வெயில் கடுமையாக இருக்கிறதுனால ஜனங்க மண்பானையில் தண்ணி பிடிக்கணுங்கிற ஆர்வத்தோடு வந்து பானை வாங்குறாங்க. சைஸ் வாரியாக ரேட்டு இருக்குது. 5 லிட்ரு 250 ரூபா, 8 லிட்ரு 350 ரூபா, 12 லிட்ரு 400 ரூபா, அப்படி இப்போ 15 லிட்ரு 20 லிட்ரு வரைக்கும் இருக்குது. அது ரேட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். மக்கள் வந்து நல்லா ஆர்வமாக வாங்கிட்டு இருக்காங்கண்ணா. தயாரிப்பு தான், ப்ரொடக்ஷன் தான் கம்மியாக இருக்குது. அதிகமாக தொழில் கற்றுக்காமல் இருக்கிறதுனால, இளைய தலைமுறை கற்றுக்காம விட்டதுனால.
மண்பானைகளை வாங்குவதில் மக்கள் ஆர்வம் காட்டுவதால் குமாரசாமிப்பட்டி, கிச்சிப்பாளையம், கன்னான்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் பானைகளின் விற்பனை களை கட்டுகிறது. குளிர்சாதன பெட்டியில் வைத்து அருந்தும் நீரை விட மண்பானையில் வைத்து பருகும் நீர் மிகவும் சுவையாக இருப்பதோடு அதே வேளையில் ஆரோக்கியமாக உணர்வதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் பானை நன்மைகள்னு எடுத்துக்கிட்டால் உடம்பு குளிர்ச்சி கொடுக்கும், சூடு தணியும், உடம்புல இருக்க சூடு தணியும், சுத்தமான தண்ணி. மொதல் பியூரிஃபிகேஷன் அப்படின்னா பானை தண்ணி தான். இப்போ ஆர்ஓ எல்லாம் வருது இல்லைங்க, அதெல்லாம் செயற்கை முறையில் பியூரிஃபிகேஷன் ஆகுது. பானை வந்து இயற்கையாக பியூரிஃபிகேஷன் ஆகுது. சுத்தமான தண்ணி, குளிர்ந்த இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நரம்புகளுக்கெல்லாம் புத்துணர்ச்சி கொடுக்கும் பானை தண்ணியில் கொடுக்கும் பொழுது இந்த வெயில்.
மண்பானையில் குடிநீரை ஊற்றி வைத்து 2 மணி நேரம் முதல் 5 மணி நேரம் வைத்திருந்தால் அந்த தண்ணீரில் உள்ள மாசுப் பொருட்கள் பலவற்றையும் மண்பானை உறிஞ்சிவிடும். மண்பானையே இயற்கையின் மிகச்சிறந்த வாட்டர் ஃபில்டர். மண்பானை தண்ணீரை பருகுவோம், ஆரோக்கிய வாழ்வை பெறுவோம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக சேலம் செய்தியாளர் சக்திவேல்.